ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா மலைக்கு போயிட்டு வந்தார். ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்ல பசங்களுக்கு ஹரிசாசனிக்கு வந்து சொப்பு சாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு விளையாட. வாங்க என்னென்னு பார்க்கலாம். இது பேட்டு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பேட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்புறம் ரெண்டு துப்பாக்கி, ஏன்னா ஒரு ஆள் வந்தால் ஒரு ஆள் சண்டை போடுவாங்க அப்படின்ட்டு ரெண்டு துப்பாக்கி வாங்கிட்டு வந்திருக்காரு. இதில் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது நார்மல் இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வாங்கி கொடுத்துருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் சில்வரில். அதனால் இந்த வாட்டி சின்னதாக வாங்கிட்டு வந்துட்டார். சரி நிறைய இருக்குது, அதுலேயும் இன்னும் வச்சுட்ருக்காங்க அப்படின்னால சின்னதாக வாங்கிட்டு வந்துருக்காரு. இதில் என்ன இருக்குது அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சாமான் வந்து இதில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பெருசு வாங்கிட்டு வந்தது, அதில் தான் எக்கச்சக்கமாக இருந்தது. சும்மா ஒரு தட்டு, ஒரு கடாயி, ஒரு அடுப்பு, ஒரு ரெண்டு மூணு கரண்டி அந்த மாதிரி தான் இருக்குது இதில். அப்புறம் வந்து ஒரு பொம்மை ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்த பொம்மை எப்போ எப்போ போனாலும் ஆசினிக்கு ஒரு பொம்மை வாங்கிட்டு வந்துடுவார். இல்லைன்னு வச்சுங்களேன் அவள் சண்டை போட்டுருவாங்க தாத்தாண்ட. அதனால் பொம்மை வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்த வாட்டி மட்டும்தான் அந்த மணி வாங்கிட்டு வந்திருக்காரு. எப்பவுமே வந்து மணி வளையெல்லாம் பெருசாக வாங்கிட்டு வர மாட்டார், வாங்க தெரியாது அவருக்கு. இந்த வாட்டி ஒரு மூணு மணி வாங்கிட்டு வந்திருக்காரு. நல்லா தான் இருக்குது இந்த மூணு மணி. இந்த பொம்மை லேடி பொம்மைன்னா அவளுக்கு அவ்வளோ பிடிக்கும். எத்தனை வாங்கி கொடுத்தாலும் வச்சு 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 உடச்சி போட்டுருவா உடனே. ஆனால் இந்த வாட்டி இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்காரு. நல்லா தான் அழகாக இருக்குது பொம்மை. இதை வச்சு என்னென்ன பண்ண போகிறான்னு தெரியல அவள். இந்த மணி அவளே தான் போட்டு விட்டு போனான், நான் தான் இப்போ எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பிளாஸ்டிக்லும் மறுபடியும் வாங்கியிருக்காரு. விளையாடுற பாத்திரம் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. இதில் என்னென்ன இருக்குன்னா இதில் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இதில் பாக்ஸ்லாம் நிறைய இருக்குது. வாங்க என்னென்ன இருக்குன்னு இதில் பார்க்கல. எனக்கே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்க. ஒரு கடாய் மாதிரி, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற இதுவு, அப்புறம் வந்து குக்கரு குக்கர் ஒன்று இருக்குது. இது இது ஒரு பவுலு, இதுவுமே பவுல் மாதிரி வச்சுருக்காங்க. ஸ்ப்ரைட்டு பாருங்க, ஸ்ப்ரைட்டு. அப்புறம் வந்து கூடை. இது வந்து நைன்டி கிட்ஸுக்கு தான் தெரியும் இந்த கூடையோட அருமை. நான்லாம் நிறைய எடுத்து போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை மட்டும்தான் எடுத்து போய் இப்போ தான் கவரு. எப்போ பாரு இந்த ஒரு கூடை எடுத்துன்னு என்னை கடைக்கு அனுப்பிச்சிடுவாங்க எங்கள் அம்மா. எங்கள் வீட்டிலேயே கடைக்கு போகிற அதிகமான ஆள் நான் தான். ஒரு நாளைக்கு பத்து வாட்டி போவேன் இந்த கூடை எடுத்துகிட்டு. இந்த பார்க்க சொல்ல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் வந்து ஒரு சப்பாத்தி கட்டை இருக்குது. போல எத்தனை ரெண்டு பிளேட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கேன் தண்ணி கேனை கூட இருக்குது பாருங்களேன். தண்ணி கேனு. இது வந்து லஞ்ச் பாக்ஸா? இது உள்ள என்ன இருக்குது லஞ்ச் பாக்ஸ் உள்ள? ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். லஞ்ச் பாக்ஸுன்னு போட்டிருக்கு. ஃப்ளோரியன் லஞ்ச் பாக்ஸ். இதில் ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்க, டீ தூள் டப்பா. வெறும் இது எல்லாமே வந்து டப்பா தான், உள்ளே ஒன்றும் கிடையாது. வெறும் டப்பாவாக தான் வச்சிட்ருக்காங்க. சும்மா அது பார்க்கறதுக்கு அந்த மாதிரி விற்கிறதுக்கு அப்படின்னு வச்சுருக்காங்க. இது ஒரு பவுலு ஊற்றி வைக்கிற மாதிரி நல்லா மூடி போட்டிருக்கு. அழகாக இருக்குது பார்க்க.
அப்புறமா வந்து கேரியர் கேரியர் கொடுத்துருக்காங்க. கேரியர் நல்லா இருக்குது. கேரியர் ஆமாம் நல்லா இருக்குது. மூணு கேரியர் வர மாதிரி இருக்குது. அப்புறம் ஒரு தவா கரண்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்பூன் வந்து இது இதுக்கு கேரியருக்கு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. இது வந்து இதுவும் இதுவும் வெறும் பாக்ஸ் மட்டும்தான் இருக்குது. பார்க்குறதுக்கு டீ தூள் மாதிரி தெரியுதுக்கு. தாஜ்மஹால் ஒன்றுமே இல்லை, உள்ள சும்மா வைக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு. இது சப்பாத்தி திரட்டுற கட்டை அதுக்கு கொடுத்துருக்காங்க. எப்போ பாரு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சோன்னா வாங்கி சும்மா தட்டிட்டு இருப்பாங்க. இப்போ இது கிடச்சிருச்சா இதை வச்சு இது மேலே தட்டிகிட்டே இருப்பாங்க. எப்போ சப்பாத்தி சுடுன்னு வெயிட் பண்ணுவாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருக்குமே அதான் வேலை. ரெண்டு ரெண்டு இல்லை நாலு இருக்குது. நாலு கலர், ரெண்டு கலர் எல்லோ, ரெண்டு வந்து க்ரீனில் வந்து கொடுத்துருக்காங்க. கப்பு நாலு கப்பு க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இந்த வாட்டி தான் நான் பிளாஸ்டிக்கில் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த வாட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வர மாதிரி புதுசு புதுசாக இருக்குது. பார்க்க அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நானே உட்காந்து விளாடுவோம் போல் அப்படி இருக்குது. கத்தி ஒன்று, கேஸ் அடுப்பு இருக்குது. கேஸ் அடுப்பு கூட சம்டைம்ஸ் உட்காந்து அவங்க கூட நானுமே சொப்பு சாமான் விளாடுவோம் போல். அழகாக இருக்குது இதை பார்க்க உண்மையாக. இங்கே பாருங்களேன், நான் கூட உட்காந்து திரட்டி பார்ப்போம் சப்பாத்தி இதில் எப்படி இருக்குன்னு. சப்பாத்தி தைக்கலாம். நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பாத்திரம் சொப்பு சாமான்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.